மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
Kalvi தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் தரம் பதினொன்று சித்திரக்கலை பாடத்திலே பல்வேறுபட்ட விடயங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். சரியா? உங்களுக்கு தற்போது காப்போத சாதாரண பரீட்சையும் முடிவடைந்து விட்டது. எனினும் நீங்கள் அடுத்த வருடம், அதாவது இந்த வருடம் காப்போத சாதாரண பரீட்சையில் தோற்றவிருக்கின்ற மாணவர்களுக்கும் இந்த பகுதிகள் பேருதவியாக இருக்கும். ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் கற்றுக்கொண்டு செல்வோம். அதாவது நாங்கள் இன்று பார்க்க போகின்றது, அதாவது இந்திய மௌரிய காலத்திற்குரிய அந்த கலையம்சங்கள் தொடர்பாக தான் நாங்கள் இன்றும் கற்கப் போகின்றோம். தொடர்ந்து மாணவர்களை வகுப்பினை அவதானித்துக் கொண்டிருங்கள். சரியா? பாருங்கள், தேர்ச்சியை பார்க்கலாம். வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செதுக்கல் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவத்தை இனங்கண்டு அவற்றின் கலை பண்புகளை சுய படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துவார் என்றவாறாக தேர்ச்சியானது அமைந்திருக்கிறது. சரியா மாணவர்களே? அடுத்த தேர்ச்சி மட்டத்தை பார்த்தீர்கள் என்றால், அதாவது இந்திய வரலாற்று காலங்களில் சித்திர சிற்ப செதுக்கல் வேலை கட்டட நிர்மாணிப்புகளை கற்பார் என்றவாறாக தேர்ச்சி மட்டமானது இருக்கின்றது. சரியா? இதனை நாங்கள் இன்று கற்க போகின்றது மாணவர்களே, மௌரியர் காலத்திற்கும் சுங்கர் காலத்திற்கும் இடையான அந்த கற்ற கலைப்படைப்புகள் பற்றி நாங்கள் கற்க போகின்றோம். அதாவது மௌரியர் காலத்துக்கும் சுங்கர் காலத்துக்கும் உரிய கலைப்படைப்புகளை பற்றி தான் நாங்கள் இந்த பகுதியிலே விளக்கமாக கற்க போகின்றோம். இது மிகவும் ஒரு சுவாரஸ்யமான பகுதி. சரியா மாணவர்களே? அப்ப இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் அப்படியே குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு பரீட்சை வினாத்தாளில் இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கு. சரியா? பாருங்கள், முதலாவதாக கற்றற்பேர்களை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது கற்றற்பேரை பாருங்கள் மாணவர்களே. அதாவது மௌரியர் காலத்துக்கும் சுங்கர் காலத்துக்கும் உரிய சிறப்பான கலை நிர்மாணங்களை ஆராய்ந்து கற்பார் என்றவாறாக முதலாவது கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அடுத்த இரண்டாவது கற்றற்பேரை பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது சாஞ்சி தோரண வேலைப்பாடுகளை குறிப்பிடுவார். அதாவது நாங்கள் இந்த பகுதியிலே சாஞ்சி தோரண செதுக்கல் தொடர்பான விடயங்களை கற்கப் போகின்றோம். அப்ப அந்த சாஞ்சி தோரண செதுக்கல் தொடர்பான விடயங்களை நாங்கள் இதில் என்ன செய்ய போகின்றோம், கலந்துரையாட போகின்றோம். அடுத்து பாருங்கள் மாணவர்களே, சாஞ்சி தூபி தோரண நிர்மாணிப்புகளின் வரலாற்று பின்னணியை விளக்குவார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது சாஞ்சி தூபி மற்றும் அங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற சாஞ்சி தோரண செதுக்கல்ல இருக்கின்ற அந்த வரலாற்று பின்னணிகள், அது எதற்காக நிர்மாணிக்கப்பட்டது போன்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் இந்த பகுதியிலே விளக்கமாக கற்கப் போகின்றோம். சரியா? அடுத்த கற்றற்பேறை பாருங்கள். கலை நிர்மாணிப்பின் ஊடகம், நுட்ப முறை என்பவற்றை விளக்குவார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது சாஞ்சி தோரணமாக இருந்தாலும் சரி, சாஞ்சி தோரண அந்த சாஞ்சி தூபி சாஞ்சி தூபியினுடைய செதுக்கல் வேலைப்பாடுகளாக இருந்தாலும் சரி, அதிலே பயன்படுத்தப்பட்ட ஊடகங்கள், நுட்ப முறைகள் தொடர்பான விடயங்களை நாங்கள் இதிலே இலகுவாக கற்கக்கூடியதாக இருக்கு. அடுத்த கற்றற்பேரை பாருங்கள். சாஞ்சி தூபியினதும் தோரண நிர்மாணிப்புகளதும் கலை பண்புகளை ரசித்து நயப்பார். அதாவது நீங்கள் இந்த பகுதியை கற்கும் போது எவ்வாறான முறையில் இதையெல்லாம் நிர்மாணித்திருக்கிறார்கள், அதையெல்லாம் உங்களுக்கு வியப்பூட்டுகின்ற ஒரு சம்பவமாகத்தான் இருக்கு. சரியா மாணவர்களே? இதெல்லாம் உங்களுக்கு வரலாற்று ரீதியான ஒரு கலைப்படைப்புகள். சரியா? இது உங்களுக்கு வரலாற்று பாடங்களுக்கும் உதவியாக அமையும். ஆகவே இவற்றையெல்லாம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், தெளிவாக அவதானித்து கற்றுக்கொள்ளுங்கள். இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே, அந்த சாஞ்சி தோரணம் தொடர்பான எவ்வாறாக வினாக்கள் உங்களிடையே கேட்கப்படலாம். சரியா? அதை பற்றி பார்ப்போம். அதாவது சாஞ்சி தூபியினதும் தோரண வேலைப்பாடுகளினதும் வரலாற்று பின்னணியை சுருக்கமாக விளக்குகின்ற அதிலே மூன்று பகுதிகளாக அதிலே வினா கேட்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். அதாவது இவற்றை அடிப்படையாக கொண்டு நீங்கள் விடையளிக்க வேண்டும் என்றால் காலம் அல்லது யுகம், காணப்படும் இடங்கள், கிடைத்த அனுசரணை. இவ்வாறாக உங்களுக்கு சாதாரண பரீட்சையில் கேட்கப்படுவதில்லை. எனினும் இவற்றை நீங்கள் விளக்கமாக கற்று வைத்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு உயர்தரத்தில் பேருதவியாக அமையும். அடுத்து பார்க்கலாம் மாணவர்களே, சாஞ்சி தூபியின் கட்டட நிர்மாண மாதிரி பண்புகளை வரைந்து விளக்குகின்றிருக்கிறது. இவையெல்லாம் உங்களுக்கு பரீட்சையில் வராது. எனினும் நீங்கள் இவற்றை எல்லாம் என்ன செய்ய வேண்டும், அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பார்க்கலாம், சாஞ்சி தோரண வேலைப்பாடுகளை குறிப்பிட்டு அந்த ஒவ்வொரு நிர்மாணிப்பையும் பின்வரும் விடயங்களின் கீழ் மதிப்பீடுக்குட்படுத்துகின்றிருக்கிறது. அப்ப இதிலே குறிப்பிடப்பட்ட விடயங்களை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுக்கு என்ன செய்யப்படும், வினாக்கள் தொடுக்கப்படும். சரியா? அப்ப பாருங்கள், இதிலே விடய பொருள் அந்த சாஞ்சி தோரண செதுக்கல் அல்லது சாஞ்சி தோரண ஆஹ் சாஞ்சி தூபியினுடைய செதுக்கலில் இருக்கின்ற பிரதான விடய பொருள்கள் என்ன, அடுத்து ஊடகம், நுட்ப முறைகள், பிரயோகிக்கப்பட்ட நுட்ப முறைகள், அடுத்து கலைத்துவ பண்புகள். சரியா? அந்த நிர்மாணிப்புகளில் இருக்கின்ற கலைத்துவ பண்புகள் எல்லாவற்றையும் நீங்க என்ன செய்ய வேண்டும், சரிவர கற்றுக்கொள்ள வேண்டும். சரியா? அடுத்த மாணவர்களை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். அந்த சாஞ்சி தூபி தொடர்பான விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். சரி, அதாவது பாருங்கள், இந்த சாஞ்சி தூபியானது யாரால் நிர்மாணிக்கப்பட்டது, எங்கு நிர்மாணிக்கப்பட்டது, எத்தனையா நூற்றாண்டுக்குரியது, சரியா, எவ்வாறான விடயங்கள் அங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் இதில் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் விரிவாக கற்கப் போகின்றோம். ஆகவே இந்த வகுப்பினை அவதானித்துக் கொண்டிருங்கள். சரியா? பாருங்கள், இந்த இந்திய கட்டட நிர்மாணிப்புல ஒரு உன்னதமான படைப்பு தான் இந்த சாஞ்சி தூபி. இந்த சாஞ்சி தூபியை அமைத்த மன்னன் யார் என்றால் அசோக மன்னன். அசோக மன்னனால் அமைக்கப்பட்ட ஒரு உன்னதமான கலைப்படைப்பு தான் இந்த சாஞ்சி தூபி. சரியா மாணவர்களே? அப்ப மௌரியர் வம்சத்துக்குரிய ஒரு மன்னன் தான் அசோக மன்னன். அந்த மௌரிய காலத்துல என்ன செய்யப்பட்டது, இந்த சாஞ்சி தூபி நிர்மாணிப்பானது நிர்மாணிக்கப்பட்டது. சரியா? அதிலே பார்த்தீர்கள் என்ற மாணவர்களே, இந்த பாரத நாட்டின் மத்தியில கலைத்துவமான ஒரு அழகான மலையொன்றுக்கு மலையொன்றில நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த சாஞ்சி தூபியும் அதன் சுற்றுப்புறமும் கலைக்கூடமாக திகழ்கின்றது. சரியா? அதாவது பாரத நாடு, இந்திய நாட்டிலே இருக்கின்ற ஒரு இந்திய நாட்டின் மத்தியில ஒரு கலைத்துவமான அழகான ஒரு மலையொன்றுல நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சாஞ்சி தூபியும் அதனுடைய அந்த அயற்சூழல்களும் ஒரு கலைக்கூடமாக திகழ்கிறதா. சரியா? அது ஒரு கலைக்கூடமாக இருந்து இருந்து வருகிறது அந்த சாஞ்சி தூபி. சாஞ்சி தூபியும் அங்கே இருக்கின்ற அந்த ஏனைய கலை படைப்புகளும் மொத்தமாக ஒரு கலைக்கூடமாக திகழ்கிறது என்று கூறப்படுது. சரியா மாணவர்களே? அடுத்து பாருங்கள், இந்த சாஞ்சி தூ மகாதூபியை தவிர வேறு இரண்டு சைத்தியங்கள் காணப்பட்ட போதும் மகாதூபியை சிறப்பான நிர்மாணமாக சொல்லப்படுது. சரியா? அதாவது சாஞ்சி தூபியை தவிர வேறு சில மகாதூபிகளும் இருக்குதாம், அதிலே சிறப்பானதேதான் இந்த சாஞ்சி தூபி என்று சொல்லப்படுது. சரியா? இதுண்ட அடி விட்டம் உயரம் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பொதுவா இது நூற்றி இருபது அடி விட்டமும் ஐம்பத்தி நான்கு அடி உயரமும் உடையதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. என்ன மாணவர்களே? நூற்றி இருபது அடி விட்டமும் ஐம்பத்தி நான்கு அடி உயரமும் உடையதாக சாஞ்சி தூபியானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இவற்றையெல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டும்? குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய இலங்கைக்குரிய தாதுவோம் தாதுகோவங்களை பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு வடிவங்களில் அமைக்கப்பட்டிருக்கும். சரியா? பானை வடிவம், நீர்க்குமிழ் வடிவம், சரியா, மணி வடிவம், நெற்குவியல் வடிவம், தானிய குவியல் வடிவம், தாமரை வடிவம் என்று பல்வேறுபட்ட வடிவங்கள்ல எங்களுடைய எமது நாட்டுக்குரிய அந்த தாதுகோவங்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் கற்றிருப்பீர்கள். அதே போல இந்த சாஞ்சி தூபியம் என்ன வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் நீர்க்குமிழ் வடிவத்துல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? என்ன வடிவத்துல? நீர்க்குமிழ் வடிவத்துல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இது நிலமட்டத்திலிருந்து பதினாறு அடி உயரத்துல சைத்தியத்தை சுற்றி வர சுற்றி வலம் வருவதற்கான அமைப்பும் இருக்கிறதா. அதாவது நிலமட்டத்தில் இந்த சாஞ்சி தூபியில நிலமட்டத்திலிருந்து பதினாறு அடி உயரத்துல சைத்தியத்தை சுற்றி வலம் வருவதற்கான ஒரு ஆஹ் கட்டட அமைப்பு நிர்மாணிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. சரியா? இது எவ்வாறு அழைக்கப்படுது என்றால் மேதிய என்று அழைக்கப்படுகின்றது, மேதிய. அப்ப இதற்கான ஒரு அந்த உங்களுக்கு சாதாரண பரீட்சையில் கேட்கப்படுவது வழக்கம். நாங்கள் கடந்த வகுப்பிலே அந்த கடந்த கால வினாத்தாள்களை செய்யும் போது நான் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். அந்த சுருக்கமான விளக்கம் தருகின்ற பகுதி இருக்கும். அதிலே இந்த மேதி என்று சொல் கூட சொற்பதம் கூட உங்களுக்கு கேட்கப்படலாம். அப்ப அதற்கான ச மிக சரியான விடை என்ன? அந்த சாஞ்சி தூபியை சுற்றி இருக்கின்ற அந்த வலம் வருகின்ற பகுதி என்னென்று அழைக்கப்படுகிறது? மேதிய. அது நிலமட்டத்திலிருந்து பதினாறு அடி உயரத்துல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா மாணவர்களே? அவ பாருங்கள், தொடர்ந்தும் அது அதை சுற்றி கல்வேலியும் காணப்படுகிறதாம். அந்த மேதியவை சுற்றி என்ன காணப்படுகிறதாம்? கல்வேலி. ஒரு அலங்கார அமைப்புகள் கூடிய கல்வேலி, ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு கல்வேலியாக அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பாருங்கள், அந்த வலம் வரும் பகுதியை அடைவதற்கு இரண்டு பரிவரிசைகளும் இருக்கிறதா. என்ன இருக்கிறது? அந்த வலம் வரும் பகுதியை சுற்றி என்ன பதினாறு அடி நிலமட்டத்திலிருந்து பதினாறு அடி உயரத்துல வலம் பெற பகுதி இருக்குதாம், அது மேதி என்று அழைக்கப்படுதாம். சரியா? அதே போல அந்த வலம் பெற பகுதி பகுதியை சுற்றி ஒரு படிவரிசை இருக்குதாம், கல்வேலி அமைக்கப்பட்டிருக்கிறதாம். சரியா? இவ்வாறாக அந்த சாஞ்சி தூபியானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பார்க்கலாம் தொடர்ந்தும். அந்த மேதியவின் மீது அண்டம் அமைந்திருக்கிறது. அண்டத்துக்கு மறுபெயர் தான் கர்பய. சரியா? என்ன அழைக்கப்படும்? கர்பய. அப்ப அந்த மேதியவை சுற்றி என்ன இருக்கிறதாம்? அண்டம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? தூபின்ற உச்சி பகுதியில பாத்தீங்கன்னா கல்வேலிகளை கொண்ட சதுரக்கோட்டம் காணப்படுகிறது. கல்வேலிகளை கொண்ட சதுரக்கோட்டம் எங்க இருக்கிறதா? அந்த சாஞ்சி தூபியினுடைய உச்சி பகுதியில. அது என்னென்று அழைக்கப்படுகிறது என்றால் ஒரு சிறப்பு பேரால கர்மிகா என்று அழைக்கப்படுகிறது. கர்மிகா. அவ பாருங்கள் மாணவர்களே, மேதிய, கர்மிகா, வேறு என்ன கற்பைய என்றவாறாக சில சிறப்பு பெயர்களை கொண்டு ஒவ்வொரு நிர்மாணிப்பும் இருக்கிறது. அப்ப இவை இவற்றையெல்லாம் நீங்கள் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சுருக்கமாக விளக்குகின்ற பகுதியில நீங்க என்ன செய்யலாம், இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கு. சரியா? அப்ப அந்த கர்மிகாண்டா என்ன? சாஞ்சி தூபியின் உச்சி பகுதியில் இருக்கின்ற சதுர கோட்டம் தான் என்று அழைக்கப்படுகிறது, கர்மிகா என்று சொல்லப்படுது. சரியா? அப்ப பார்க்கலாம் மாணவர்களே, அந்த கர்மியா கர்மியா பற்றி மேலும் விவரமா பார்த்தோம்டா, கர்மிகாவின் மத்தியில கூர்மையான கற்றூண் காணப்படுகிறது. சரியா? கர்மிகாவின் மத்தியில் என்ன காணப்படுகிறதா? கூர்மையான ஒரு கற்றூண் காணப்படுகிறது. அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்றால் ஜூபய அல்லது யஷ்டிய என்று அழைக்கப்படுகிறது. ஜூபய அல்லது யஷ்டிய. சரியா? அதாவது ஜூபய அல்லது யஷ்டியண்டா என்னண்டா, கர்பயவின் அந்த கர்மிகாவின் மத்தியில் இருக்கின்ற அந்த கூர்மையான தூண் அமைப்பு பகுதி தான் ஜூபய அல்லது யஷ்டிய என்று சொல்லப்படுகிறது. சரியா? இவற்றையெல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டும், அவதானித்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், மிகவும் முக்கியமான பகுதிகள். சரியா? அடுத்து பாருங்கள் மாணவர்கள், இந்த சாஞ்சி தூபியின் பிரதான அங்கங்கள் தரப்பட்டிருக்கிறது, வரைபடமாக குறிப்பிடப்பட்டு அந்த ஒவ்வொரு பகுதிகளும் இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, குறிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நாங்கள் பார்க்கலாம். அதாவது பாருங்கள், அந்த கற்றூண் வேலிகள். சரி, அந்த சுற்றுப்பிரகாரத்தை சுற்றி என்ன இருக்கின்றது, கற்றூண் வேலி காணப்படுகிறது. அதிலே அங்க படிவரிசை உள்ள உட்பகுதியில் இருக்கின்றது. சரியா? அந்த மேலே வலம் பெறும் பாதை தான் இதுல காண்பிக்கப்பட்டிருக்கிறது, மேதி என்று காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து அந்த அண்டத்தினுடைய பகுதியை குறிப்பிட்டு அதிலே கற்ப கிரகம் என்றவாறு குறிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மேலே பார்த்தீர்கள் என்றால் அந்த கிடைப்படம், அந்த சாஞ்சி தூபியினுடைய கிடைப்படம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்கள், அந்த தூபி பகுதியிலே யஷ்டிய குடை தோரண பகுதியும் இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கு. தோரணமானது அந்த ஒவ்வொரு வாயில்கள்ல நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் என்ன செய்யலாம், காணக்கூடியதாக இருக்கும். அதிலே சில தோரணங்கள்ல மிகவும் கலைத்துவம் மிக்கதாகவும் என்று சொல்லப்படுது. சரியா? இதிலே பாருங்கள், அந்த தர்ம சக்கரம், சிங்கத்தூண் என்றவாறான சில பகுதிகளும் இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிங்கத்தூண் போன்ற பகுதிகளில் நீங்கள் உயர்தரத்தில் விளக்கமாக கற்கக்கூடியதாக இருக்கும்.
சரியா மாணவர்களே? அப்ப இந்த சாஞ்சி தூபியின் பிரதான அங்கங்களை நாங்கள் இதுல பார்த்துட்டோம். இனி நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அந்த ஜூபயவின் உச்சியில வட்ட வடிவமான தட்டையான மூன்று கற்றுக்கடுகள் இருக்குதா. சரி, அந்த ஜூபைய அல்லது ஜஸ்ட்ரிய என்ற பகுதி நாங்கள் கற்றிருக்கின்றோம். அந்த ஜூபைய என்ற பகுதியிலேயாம் உச்சியிலேயாம் வட்ட வடிவமான தட்டையான மூன்று கற்றுக்கடுகள் இருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? அந்த கற்றுக்கடுகள் இதை என்ன செய்யப்படுதா, இவை கீழிருந்து மேல் நோக்கி உருச்சரித்து காணப்படுகிறது. அதாவது கீழே கீழே இருந்து மேல் நோக்கி, அதாவது கீழ்ப்பகுதி பெரிதாகவும் அவ்வாறாக அந்த குறைவடைந்து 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 அந்த உச்சி பகுதியை அடையும் போது குறைவானதாக அந்த உருச்சிறுத்த பகுதியாக என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாம். சரியா? இவை குடை என அழைக்கப்படும். என்னென்று அழைக்கப்படுகிறது? அந்த அமைப்பு பகுதி குடை என அழைக்கப்படுகிறது. சரியா? குடை அதாவது சத்திர என்று சொல்லப்படுது. அதுக்குரிய சிறப்பு பேர் என்ன? சத்திர. சரியா? நாங்கள் இவ்வளவு நேரம் கற்றது அந்த சாஞ்சி தூபி தொடர்பான விடயங்களை, அதாவது அங்கே இருக்கின்ற அமைப்புகள் எவ்வாறாக அந்த கட்டமைப்பு நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, எவ்வாறான பகுதிகள் அங்கே காணப்படுகிறது போன்ற விடயங்களை கற்றிருந்தோம். இனி நாங்கள் பார்க்க போவது அந்த சாஞ்சி தூபியில் இருக்கின்ற அந்த சிறப்பான அமைப்பான சாஞ்சி தோரணம் பற்றி தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் கலந்துரையாட போகின்றோம். சரியா? பாருங்கள், சாஞ்சி தூபியின் நாட்புறத்தில் அமைந்த தோரணங்கள் இந்திய கலை நிர்மாணங்களின் சிறப்பான படைப்புகளாக கருதப்படுகிறது. சரியா? அதாவது சாஞ்சி தோரணமானது சாஞ்சி தூபின்ற நான்கு திசைகளிலையும் என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அது மிகவும் கலைத்துவம் மிக்கது. அதிலே பல்வேறுபட்ட அந்த சாஞ்சி தூபியிலேயே அந்த சிறிய சிறிய பகுதிகளாக பல்வேறுபட்ட வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதிலே ஆஹ் கலைப்படைப்புகளாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வியக்கத்தக்க விடயம். சரியா? அந்த காலத்திலேயே இவ்வாறாக என்ன செய்திருக்கிறார்கள், நிர்மாணித்திருக்கிறார்கள். சரியா? பார்க்கலாம். இது எந்த காலத்துக்குரிய படைப்பாக கருதப்படுகிறது என்றால் சாதவாகன காலத்தை சேர்ந்து என்று சொல்லப்படுது. அதாவது இந்த சாஞ்சி தோரண செதுக்கலானது சாதவாகன காலத்தை சேர்ந்து என்று சொல்லப்படுது. சரியா? சாஞ்சி தோரணங்கள் நான்கும் அமைப்பை பொறுத்த மட்டும் ஒரே வடிவமைப்பை கொண்டதாக இருக்கும். சரியா? அதாவது சாஞ்சி தோரண அமைப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த நாலு திசைகள்லையும் ஆஹ் நாலு நுய நுழைவாயில்களை நோக்கியதாக என்ன இருக்கும், அந்த நுழைவாயில்களையே சாஞ்சி தோரணமாக இருக்கிறது. அவை ஒவ்வொன்றும் ஒரே மாதிரியான கட்டமைப்பாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலே சில பகுதிகள் சிதைவடைந்து விட்டதாக சொல்லப்படுது. சரியா? அதிலே பார்த்தீர்கள் என்றால் உச்சியில விலங்குருவங்களை கொண்ட சதுர வடிவமுடைய இரண்டு தூண்கள் இருக்குதான். சரி, அந்த சாஞ்சி தோரண அமைப்பிலே பார்த்தீர்கள் என்றால் உச்சியில விலங்குருவங்களை அதிகமாக ஆஹ் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற இரண்டு தூண்கள் காணப்படுதுன்னு சொல்லப்படுது. சரியா? இது அதனுடைய ஒரு அமைப்பு ரீதியான ஒரு விடயம். சரியா? அடுத்து பார்க்கலாம். அதன் மேற்பகுதியில கிடையாகவும் சமாந்தரமாகவும் மூன்று கற்பாலங்கள் இருக்குதாம். சரியா? அந்த சாஞ்சி தோரண செதுக்கல்ல மேற்பகுதியில, சரி, அந்த மேற்பகுதியில் என்ன கிடையாகவும் சமாந்தரமாகவும் மூன்று கற்பாலங்கள் இருக்குதாம். சரியா? அதுக்கு ஒரு சிறப்பான பேரும் இருக்கின்றது. சரியா?
இந்த கற்பாலங்கள் உட்பக்கமாக சுருண்ட வடிவில காணப்படுதாம். மேலும் என்ன சொல்லப்படுதுண்டா, இந்த கற்பாலங்கள் ஒவ்வொன்றும் உட்பக்கமாக மேலும் சுருண்ட வடிவில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இது கலைத்துவமான ஓலைச்சுவடி வடிவில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதாம். அதாவது அந்த கற்பாலங்கள் உட்ப உட்பக்கமாக சுருண்ட வடிவில் இருக்கிறதாம். அது ஒரு கலை நுட்பமிக்க, சரியா, ஓலைச்சுருள் வடிவத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறதா, நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அந்த ஓலைச்சுருளை அந்த ஓலைச்சுவடியை ஒத்ததாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இவை மூன்றும் மூன்று சிறு கற்றூண்களால் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இணைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது இந்த மூன்று க தூண்களும் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா மூன்று கற்றூண்களால் சேர்த்து இணைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? இதுக்கான ஒரு சிறப்பு பேரும் இருக்கின்றது, நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். சரியா? அந்த ஒவ்வொரு செங்குத்தான தூண்கள்லையும் கிடையான கற்பாலங்கள்லையும் அலங்கார வடிவிலான சிற்பங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அந்த மூன்று அந்த செங்குத்தான தூண்கள் கிடையான தூண்கள் ஒவ்வொன்றிலையும் அலங்கார வடிவங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த தோரண செதுக்கள் முழுவதுமே என்ன செய்ய என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அலங்கார உருவங்கள். அதாவது அலங்கார உருவங்களும் வரலாற்று நிகழ்வுகளும் அதிகமாக அந்த புத்தருடைய அஹ் வாழ்க்கை சரிதைகள் எல்லாம் தான் அதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? பிரதான செங்குத்து தூண்கள் உச்சியில ஜானி உருவங்கள், அதாவது அந்த அந்த கற்பாலங்கள்லே அந்த பிரதான செங்குத்து தூண்கள்ல சில சில உருவங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு, வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதுல என்னென்ன இருக்குன்னு நாங்க தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது ஜ உச்சியில ஜானை உருவங்கள் இருக்குதாம், வாமன உருவங்கள் இருக்குதாம், சிங்க உருவங்கள் இருக்குதாம், என இவ்வாறான பல்வேறுபட்ட உருவங்கள் இருக்கிறதோட கிடையாக உள்ள அந்த முதல் கற்பாலத்துக்கும் செங்குத்து தூணுக்கும் இடையில ஓரமாக சால பஞ்சிகா என்கின்ற ஒரு பெண்ணினுடைய உருவமும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. என்ன உருவம்? சால பஞ்சிகா. சரியா? சால பஞ்சிகா என்ற சொற்பதம் கூட உங்களுக்கு அந்த சுருக்கமான விளக்கத்தை தருமாறு அந்த வினாவிலே கேட்கப்படலாம். சால பஞ்சிகாண்டா என்ன? அதாவது அந்த அஹ் சாஞ்சி தோரண செதுக்கள்ளி அந்த கற்பாலத்திலே இருக்கின்ற அந்த செங்குத்து தூணுக்கும் அடுத்து அந்த கற்பாலத்துக்கும் இடையே இருக்கின்ற ஒரு நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நிர்மாணிப்பு தான் என்ன, சால பஞ்சிகா என்ற பெண் உருவம். சரியா? அடுத்து நாங்கள் பார்க்கலாம் தொடர்ந்தும் அந்த தோரணத்தின் மேலே இருக்கின்ற அந்த கிடையான கற்பாலத்தின் மீது திரிசூலம், மனித உருவங்கள் மற்றும் விலங்குருவங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? என்னென்ன உருவங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது? திரிசூலம், மனித உருவங்கள், விலங்குருவங்கள் எல்லாம் அங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தோரணத்திலே மேலிருக்கின்ற கிடையான கற்பாலத்தின் மீது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அப்ப நாங்கள் இனி பார்க்கலாம் மாணவர்களே, அந்த சாஞ்சி தோரண செதுக்கள்ல இருக்கின்ற பிரதான கருப்பொருள்கள், எந்த கருப்பொருள்களை பிரதானமாக கொண்டு அந்த தோரண செதுக்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்களை தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் கற்க போகின்றோம். சரியா? அப்ப அந்த கருப்பொருள்களை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதாவது பாருங்கள், ஜாதக கதைகள், புத்த பெருமானின் வாழ்க்கை நிகழ்வுகள், அடுத்து சித்தார்த்தரின் வாழ்க்கை நிகழ்வுகள், வரலாற்று நிகழ்வுகள் என்று பல்வேறுபட்ட பிரிவுகளின் அடிப்படையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த சாஞ்சி தோரண செதுக்கல்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? ஜாதக கதைகள், வரலாற்று நிகழ்வுகள், புத்தரின் வாழ்க்கை நிகழ்வுகள், அடுத்த சித்தார்த்தரின் வாழ்க்கை சரித்திரங்கள் என்ற நான்கு பிரிவுகளாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அங்கே சாஞ்சி தோரண செதுக்கலானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதிலே பார்த்திருக்கிறது என்றால் ஜாதக கதைகள்ல சத்தந்த ஜாதக கதை, வெசந்தர ஜாதக கதை, மகாகவி ஜாதக கதை போன்றன மிகவும் பிரபல்யமாக இருந்திருக்கிறது. சரி, இவையெல்லாம் அங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா புத்த பெருமாண்ட வாழ்க்கை நிகழ்வுகள்ல ஞானம் பெறுதல், கபில வஸ்துவுக்கு வருகை தரல் போன்ற உருவ அதாவது நிகழ்வுகள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்குது, அந்த சாஞ்சி தோரணத்திலே செதுக்கலாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்கள், சித்தார்த்தண்ட வாழ்க்கை நிகழ்வுகள்ல கேசம் களைதல், இல்லறத்தை துரத்தல். என்னென்ன? கேசம் களைதல், கேசம் களைதல், இல்லறத்தை துரத்தல். சரியா? அடுத்து வரலாற்று நிகழ்வுகள்ல பாத்தீங்கன்னா அசோக மன்னன் ஸ்ரீ மகாபோதியை வணங்குதல் என்ற ஒரு ஓவியமும், அடுத்த புனித சின்னங்களுக்கான கழகம் என்ற ஒரு கலைப்படைப்பும் என்றவாறாக அந்த தோரண செதுக்கல்லே செதுக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் உங்களுக்கு உதாரண ரீதியாக இருக்கின்றது. இதை விட நிறைய விடயங்கள் அங்கே நிர்மாணிக்கப்பட்டாலும் இவைதான் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறதுலே பிரதானமாக தரப்பட்டிருக்கிறது. சரியா? இவற்றையெல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டும், அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா சாஞ்சி தோரண வேலைப்பாடுகள்ல காணப்படுகின்ற சிறப்பியல்புகள். சரியா? முதல் நாங்கள் பார்த்தது சாஞ்சி தோரணம், சாஞ்சி தூபி பற்றிய விடயங்களை பார்த்திருந்தோம், அங்கே இருக்கின்ற அமைப்புகள் பற்றி பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து சாஞ்சி தோரணம் பற்றி பார்த்திருந்தோம், அது எவ்வாறாக அமைக்கப்பட்டிருக்கிறது, என்ன நுட்ப முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது, எந்த காலத்துக்குரியது என்ற விடயங்களை பார்த்திருந்தோம். சரியா? இனி நாங்கள் பார்க்க போகின்றது சாஞ்சி தோரணத்தினுடைய சிறப்பியல்புகள், தனித்துவமான சிறப்பியல்புகளை தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், கற்க போகின்றோம். பாருங்கள் மாணவர்களே, அதாவது செங்குத்தாக அமைந்த கல் தூண்ல இருக்கிற செதுக்கல் வேலைப்பாடுகள் நிர்மாணிக்கப்பட்டதோட கிடையாக உள்ள கற்பாலங்கள்ல தொடர்ச்சியான கதை போக்கோட அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாங்கள் கற்றிருக்கின்றோம் அந்த இலங்கை நாட்டுக்குரிய அந்த கலை பாணிகள், அதாவது தாழ்நாட்டு மலை மலை மலைநாட்டுக்குரிய அந்த ஓவிய பாணிகளிலே அந்த விகாரிகள் இருக்கின்ற அந்த ஓவியங்களிலே கற்றிருக்கின்றோம். அந்த ஒவ்வொரு ஓவியங்களும் எல்லாம் அந்த கிடையாக வரையப்பட்டிருக்கிறது சுவர் பகுதியில, அதோட தொடர்ச்சியான கதை மரபோட வரையப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் என்ன கற்றிருக்கின்றோம். அதே போல ஒரு தொடர்ச்சியான கதை பாங்கோடு தான் என்ன இந்த சாஞ்சி தோரண செதுக்கலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதிலே பாத்தீங்கன்னா அந்த கிடையாக இருக்கின்ற கற்பாலங்களை தொடர்ச்சியான கதை உருவாகும் விதத்துல அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆஹ் நிர்மாணங்களை பார்த்தீங்கன்னா ஒரு நுணுக்கமான முறையில சிறு புடைப்பு நுட்ப முறையில நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாஞ்சி தோரண செதுக்கள் எல்லாம் மிகவும் நுணுக்கமான முறையில. சரியா? அந்த சாஞ்சி தோரணம் என்ற ஒரு பெரிய பகுதியாக இருக்காது. சரியா? அதுலேயே பல்வேறுபட்ட விடயங்களை தொடர்ச்சியாக கூற வேண்டும். அதுக்காகவே அவர்கள் என்ன செய்திருக்கார்கள், மிகவும் கஷ்டப்பட்டு அந்த தொழில்நுட்ப ரீதியாக நுணுக்கமான முறையில அந்த கால பகுதியிலேயே நிர்மாணித்திருக்கிறார்கள். அப்ப அந்த நுணுக்கமான நுட்ப முறையில என்ன என்ன புடைப்பு முறை, அரை புடைப்பு சிறு புடைப்பு நுட்ப முறையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதோட உருவம் இன்னொரு உருவத்தை மறைச்சிருக்கிற விதத்துல அது நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. ஒரு உருவம் இன்னொரு உருவத்தை மறைச்சிருக்கிற வகையில நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் ஒருவேளை அந்த அஹ் தோரணத்திலே அந்த அனைத்து நிர்மாணங்களை நிர்மாணிப்பதற்கு இடம் போதாமையும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அவ்வாறு கூறப்படவில்லை. ஆனால் இப்படியாக தான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியா? அவ பாருங்கள் மாணவர்களே, அந்த உருவங்களை ஒன்றும் ஒன்றி ஒன்று மறைத்து கொண்டிருக்கக்கூடிய வகையில என்ன செய்யப்பட்டிருக்கிறதாம், அந்த சாஞ்சி தோரண செதுக்கலானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு சிறப்பியல்பு. அதே போல பாத்தீங்கன்னா மனித உருவங்கள், விலங்கு தாவர உருவங்கள் என்பன கொண்டு தளம் முழுவதும் இடைவெளி இல்லாம இந்த செதுக்கள் எல்லாம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? மனித உருவங்கள், விலங்கு உருவங்கள், தாவர உருவங்கள் என்றெல்லாம் பல்வேறுபட்ட உருவங்கள்லாம் அந்த தளம் முழுவதுமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஆஹ் செதுக்கப்பட்டு அந்த தளம் முழுவதும் முழுமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா? இதுவும் ஒரு அந்த சாஞ்சி தோரண செதுக்களுடைய சிறப்பியல்பாக சொல்லலாம். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கலைப்பாணியினுடைய மனித உருவங்களும் இயற்கை தன்மையுடன் கூடிய விலங்குருவங்களும் நிர்மாணிக்கப்பட்டிருப்பதை காணலாம். அதாவது மனித உருவங்களும் சரி, இயற்கை உருவங்களும் சரி, சரியா, அதெல்லாம் அந்த விலங்குருவங்களும் சரி இயற்கை தன்மையோட கலைப்பாணியோட என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதையெல்லாம் நீங்க அந்த சாஞ்சி தோரண செதுக்கலை நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக பார்த்தா விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா அந்த விலங்கு கண்ட மெய்நிலைகள், பண்புகள், அடுத்து அசைவுகள் எல்லாம் தத்ரூபமான முறையில வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சாஞ்சி தோரண செதுக்கல் இருக்கின்ற ஒவ்வொரு விலங்குருவங்களாக இருந்தாலும் சரி, மனித உருவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு தத்ரூபமான முறையில இயற்கை தன்மையோட நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அசைவுகள் எல்லாம் தெரிகின்ற வகையில நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி அந்த அசைவுகள் அதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, செதுக்களாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சாஞ்சி தோரண வேலைப்பாடுகள் நிர்மாணித்த கலைஞன் புத்த பெருமானையும் அடுத்து சித்தார்த்த குமாரனையும் காட்டுவதற்காக சில குறியீடுகளை உபயோகித்திருக்கிறார். சரி, அந்த சாஞ்சி தோரண செதுக்களை நிர்மாணித்த கலைஞர் ஒரு கையாண்ட உத்தி என்னடா, சிறப்பான உத்தி, அந்த புத்த பெருமானையும் அடுத்து அந்த சித்தார்த்த குமாரனையும் காட்டுறதுக்காண்டி சில குறியீடுகளை அதுல உபயோகித்திருக்கிறார். ஏனென்றா புத்தரை சித்தார்த்தரையெல்லாம் ஒரு பிரதான பாத்திரங்கள், அவையெல்லாம் நாங்கள் நிறைய பகுதியில அதுல காண்பிக்க வேண்டி இருக்கும். சரி, அந்த செதுக்கல்ல அப்ப அதற்கு இது இடம் போதுமானதாக இருக்காது. அதற்காக என்ன செய்திருக்கிறார்கள், இந்த உத்தியை பின்பற்றியிருக்கிறார் அந்த கலைஞர். என்ன, அந்த சித்தார்த்தருக்காகவும் புத்தருக்காக புத்தருக்கும் பதிலாக என்ன சில குறியீடுகளை உபயோகித்திருக்கிறார்கள். அது என்ன குறியீடுகள்னா அரச மரம், குடை, தர்ம சக்கரம், தூபி, பாதச்சுவடு போன்ற குறியீடுகளை உபயோகித்திருக்கிறார்கள். என்னென்ன குறியீடுகள்? அரச மரம், குடை, தர்ம சக்கரம், பாதச்சுவடு, அடுத்து தூபி போன்ற விடயங்களை எல்லாம் குறியீடுகளாக என்ன செய்திருக்கிறார்? உபயோகித்திருக்கிறார்கள். சரியா மாணவர்களே? அப்ப இந்த இதுல பாருங்கள், சாஞ்சி தோரணமும் அதனுடைய பகுதிகளும் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது? காண்பிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், திரிசூலம் உள்ள தட்டு, அதாவது அதெல்லாம் அந்த உச்சி பகுதியில் இருக்குன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறிட்டேன். அதாவது அந்த சாஞ்சி தோரணத்துடைய உச்சி பகுதியில என்ன இருக்குமா? இந்த திரிசூலம் உள்ள தட்டு இருக்கிறதா. அதோட அந்த உச்சி பகுதியில இடது பக்க பகுதியில சிங்க உருவம் இருக்குன்னு சொல்லப்படுது. சரியா? அந்த இரண்டு பகுதிகள்லையும் இடது பக்கம் வலது பக்கம் இரண்டு பகுதிகள்லையும் இறுதியாக அந்த சிம்ம உருவம் இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா அந்த மூன்று கற்பாலங்களுக்கு இடையினுடைய பகுதி இதுல என்ன விளக்கமாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இதுக்கு இடையான கற்பாலங்கள் அந்தங்கள்ல பனையோடு போ பனையோலை போன்று அந்த சுருட்டப்பட்டிருக்குது. சரி, அந்த பனையோலை போன்ற அந்த சுருள் வடிவில் இருக்குது. அதுதான் அந்த ஓலைச்சுவடி வடிவம் என்று நான் கூறியிருந்தேன் உங்களுக்கு. அதே போல பாருங்க, நிலைக்குத்தான கற்றூண்களும் தரப்பட்டிருக்கிறது. அதோட ஜானை உருவங்களும் சாலபஞ்சிகா உருவம் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கு? காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? சாலபஞ்சிகா, சரியா, போன்ற பகுதிகளும் என்ன செய்யப்பட்டிருக்கிறதுலே காண்பிக்கப்பட்டிருக்கு. இது கிடையான கற்பாலங்களுடைய அமைப்பு தான் இதிலே தரப்பட்டிருக்கு. இதான் அந்த கிடையான கற்பால அமைப்பு. சரியா? அப்ப மாணவர்களே, இதுல பாருங்கள், இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க அந்த பார்க்கலாம் சில பகுதிகளை. அதாவது இந்த என்ன பகுதி, அந்த ஜாதக கதை உருவங்களுடைய பகுதியும் இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? தரப்பட்டிருக்கிறது. ஆகவே மாணவர்களை நாங்கள் இன்று சாஞ்சி தோரணமும் அந்த சாஞ்சி தூபி தொடர்பான விடயங்களை எல்லாம் நாங்கள் தெளிவாக கற்றிருந்தோம். தொடர்ந்தும் ஏனைய வகுப்புகளில் நாங்கள் தொடர்ந்தும் கற்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.